Hi friends, Priya Cars Coimbatore. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா மஹிந்திரா சைலோ 2010 மாடல் 3 ஓனர் வண்டி. வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல் 3 ஓனர், FC 25 கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, power window, power steering, central lock எல்லாமே வந்துடும். வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வண்டி நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா அவுட்லுக், இன்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு காட்டிடும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வண்டியோட அவுட்லுக் பார்த்துடலாம். வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் தான் ஒரு 60% டயர் கண்டிஷன் இருக்குது. ரைட் சைடில் எந்த ஒரு டென்ட்டு, கிராச்சஸ் அந்த மாதிரி எதுவும் இல்லை, பெருசாக ஒன்றும் இல்லை. லைட்டாக சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும்தான் இருக்குது. இந்த ரன்னிங் போர்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரஸ்ட், இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன ரஸ்ட் இருக்குது. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க வண்டியோட ரைட் சைடில் இந்த இடம் மட்டும் ஒரு சின்ன ஃபேடு ஒன்று இருக்குது. வந்து இந்த இடம் மட்டும் சின்ன ஒரு டென்ட் இருக்குது, அது மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. வண்டியோட லெஃப்ட் ரைட் ஃப்ரண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. டிக்கில் மட்டும் ஒரு சின்ன டென்ட் ஒன்று இருக்குது, அது மட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி பேக் டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 to 80% வரை கண்டிஷன் இருக்குது. பேக் டயர் 80% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60 to 70% கண்டிஷனில் இருக்குது. லெஃப்ட் சைடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக டென்ட், கிராச்சஸ் அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, நல்லாவே இருக்கும். வண்டி முக்கியமாக பிளாக் கலர் கிடையாது, ப்ரௌன் கலர் வண்டி, பிளாக் கலர் கிடையாது. வண்டியோட அவுட்லுக் நல்லா இருக்குது. அவுட்லுக்கில் வந்து சின்ன சின்ன கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கும், பெருசாக ஒன்று இருக்குது. வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வண்டியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா லெதர் சீட் கவர் இருக்குது, ஃப்ளோர் மேட் இருக்குது, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பயனியர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது, ஏசி பக்கா ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சீட், டிரைவர் சீட் எல்லாமே நல்லாவே இருக்கும். அது மாதிரி சென்டர் சீட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லை, நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ளோட்டிங் சீட் டைப் தான். அந்த சீட் ஃப்ளோட் பண்ணிட்டு பேக் சைடும் போய்க்கலாம். பேக்கில் 3 பேர் உட்கார மாதிரி இருக்கும். வண்டி இன்டீரியர் நல்லாவே இருக்கும். இன்டீரியர் எந்த ஒரு குறையும் கிடையாது. ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது, செட்டு ஒர்க்கிங்கில் இருக்குது. 4 பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டியோட இன்டீரியர் எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு இன்டீரியர் நல்லாவே இருக்குது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்த்துடலாம். வண்டியோட இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுறோம். வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எந்த ஒரு நாய்ஸும் இல்லை. வண்டி சவுண்டு வெளிலே கிடையாது. டீசல் வண்டிக்கான சவுண்டு கூட இல்லை, அந்தளவுக்கு சவுண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். பேனட் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு ரீகம்பர்சர், ஸ்மோக் இருக்கா எல்லாமே பார்த்துக்கலாம். இன்ஜின் பார்த்துக்கோங்க. இன்ஜினில் எந்த ஒரு நாய்ஸும் கிடையாது, எதுவும் கிடையாது. ரீகம்பர்சர் உங்களுக்கு இருக்காங்க கேட்டால் ரீகம்பர் சுத்தமாகவே இல்லை. ரீகம்பர்சர் புகை, ஆயில் அந்த மாதிரி எதுவுமே தள்ளுற அளவுக்கு எதுவும் இல்லை. ரீகம்பர் சுத்தமாக கிடையாது. இன்ஜின் நாய்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். இன்ஜினில் தேவையில்லாத சவுண்டு அந்த மாதிரி பேரிங் சவுண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நல்லாவே இருக்குது. இன்ஜின் ரூம் உங்களுக்கு தெளிவாகவே இருக்குது. உங்களுக்கு ரன்னிங் போர்டில் மட்டும் சின்ன சின்ன ரஸ்ட் மட்டும் இருக்கும், அது மட்டும் பார்த்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி ஆஃப் பண்ணிடலாம். பேக்கில் ஸ்மோக் வருதான்னு பார்த்தலாம்.
உங்களுக்கு பின்னாடி பார்த்துங்க, சைலன்சர் எந்த ஒரு ஸ்மோக்கும் இருக்காது. வண்டி ஃபுல் ரேசிங்கில் இருக்குது. உங்களுக்கு ஸ்மோக்கு, பிளாக் ஸ்மோக்கு அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்மோக்கும் கிடையாது. உள்ள ரீகம்பர்சன் இல்லை, பின்னாடி சைலன்சர் ஸ்மோக்கும் கிடையாது. வண்டி இன்ஜின் 100% தெளிவாக இருக்கும். இப்போ நம்ம வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ வண்டியோட டீட்டெயில் திரும்ப ஒரு தடவை நம்ம பார்த்துடலாம். வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், E4 mHawk engine. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனர். மூணாவது ஓனர் கோயம்புத்தூர், நம்ம வெள்ளலூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் இருக்குது. மூணாவது ஓனர் அவங்க பேர்லேயே தான், கஸ்டமர் பேர்லேயே தான் இருக்குது. டேரக்ட் கஸ்டமரோட வெஹிக்கிள் தான். நம்மளோட பார்க்கிங் சேல் தான் வந்திருக்கு. நீங்கள் கஸ்டமர் டேரெக்டாகவே டீல் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா power steering, power window, AC, remote lock எல்லாமே வந்துடும். ரிமோட் லாக் கிடையாது, சென்ட்ரல் லாக் மட்டும் வந்துடும். உங்களுக்கு பயனியர் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60 to 70% tyre condition இருக்குது. பேக்கில் 80% இருக்குது. பாடி லைனை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே டென்ட் கிராச்சஸ் அவ்வளோவா இல்லை. பேக்கில் மட்டும், டிக்கியில் மட்டும் சின்ன ஒரு டென்ட் இருக்குது, அது மட்டும் நீங்கள் சரி பண்ணுற மாதிரி இருக்கும். இன்டீரியர் பக்கா தெளிவாக இருக்கும். இன்டீரியர் எந்த ஒரு டேமேஜும் கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய ரேட் என்ன பார்த்தீங்கன்னா வெறும் 3,10,000 மட்டும்தான். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி பார்த்துட்டு நம்ம உங்களுக்கு வண்டி ஓகேன்னு நம்ம அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம். பேங்க் லோன் நம்ம 2010 பண்ண முடியாது. நீங்கள் கோயம்புத்தூர், ஈரோடு அந்த மாதிரி கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கலில் லோன் வாங்கி கொடுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை, 50% வரைக்கும் லோன் வாங்கிக்கலாம். நேரில் வாங்க, வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ரேட் அனுசரித்து கொடுக்கலாம். நம்ம கார் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூர் Priya Cars. நீங்கள் பைபாஸில் பைக்கோ கார்லேயும் வந்தீங்கன்னா சேலம் டு கொச்சின் பைபாஸில் வெள்ளலூர் பிரிவுலேருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னா Priya Cars இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் பஸ்ஸில் வரீங்கன்னா சிங்காநல்லூர் ஒரு 2 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா வண்டி பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். கூகுள் மேப்பில் போயிட்டு Priya Cars வெள்ளலூர்னு டைப் பண்ணிங்கன்னா நம்ம எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து அங்கே தான் வண்டி பார்த்துக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிட்டே இருப்போம். இந்த மாதிரி லோ ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியான கார் தொடர்ந்து நம்ம போட்டே இருப்போம். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட கார் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம சைடில் போட்டிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thank you friends.